அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸில் G seven நாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எப்பொழுது உருவாக்கப்பட்டது, தொடக்கத்தில் வந்து எத்தனை நாடுகள் இருந்தாங்க, இப்போ வந்து எத்தனை நாடுகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளில் இதுவும் ஒன்றா இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த G seven நாடுகள் அப்படிங்கிறது என்னென்னா, ஸோ பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஏழு நாடுகளை தான் நம்ம வந்து G seven நாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து இந்தியா மெம்பரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இந்தியா வந்து இப்போ தான் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறதுனால இந்த அமைப்பில் வந்து இந்தியானால் இடம்பெற முடியல. தொடக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் இந்த G seven நாடுகள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். தொடக்கத்தில் G six, அதாவது ஆறு நாடுகள் தான் வந்து இருந்திருப்பாங்க. அது என்னென்ன நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா America, England, Germany, France, Italy, Japan போன்ற இந்த ஆறு நாடுகள் தான் வந்து இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் கனடா வந்து இணைஞ்சிருப்பாங்க. ஸோ அதனால் இது வந்து G seven அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டதுனால குரூப் ஆஃப் செவன் அப்படின்னு சொல்லுவாங்க G seven நாடுகள். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரஷ்யா வந்து சேர்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து G eight countries அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்து பார்த்தோம்னா G eight கண்ட்ரீஸாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்தோம்னா ரஷ்யா வந்து வெளியே போயிருக்கும். ஸோ அதற்கப்புறம் மீண்டும் வந்து இன்றைய காலகட்டத்து வரைக்கும் பார்த்தோம்னா G seven நாடுகளாக தான் இருக்குது. ஸோ இந்த G seven நாடுகளினுடைய உச்சி மாநாடு இந்த வருஷம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது வந்து கனடாவில் நடந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கனடாவில் வந்து நடத்து நடந்துச்சு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கே நடக்க போகுது அப்படின்னா அது வந்து ஃப்ரான்ஸில் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கே நடந்துச்சு அப்படின்னா இத்தாலியில் வந்து நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஜப்பானில் ஹிரோஷிமா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த G seven நாடுகளை பற்றி இந்த உச்சி மாநாடு வந்து எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உச்சி மாநாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே எந்த மாதத்தில் வந்து நடக்குது அப்படின்னா பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா ஜூன் மாதங்களில் தான் வந்து இந்த உச்சி மாநாடு அப்படிங்கிறது நடத்தப்பட்டு வருது. So thank you.